அனைவருக்கும் காலை நேர வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுடைய, பெண்களுடைய, அல்லது இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவியுடைய பிறந்த நாளை ஞாபகம் வச்சிருந்து அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய, நீங்கள் ஞாபகம் வைத்திருக்க வேண்டிய முக்கியமான இன்னொரு டேட்டும் ஒன்று உண்டு. அதுதான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய மாதவிடாய் டேட்டு. அதாவது மாதம் மாதம் அவர்களுக்கு எந்த டேட்ல பீரியட்ஸ் வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கு பல பெண்களிடத்துல இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. அதை சாதாரணமா எடுத்துக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா அதை நம்ம சாதாரணமா எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட் அப்படிங்கிறது பின்னாடி அந்த பெண்களுக்கு அதிகமான பிரச்சனைகள், அதாவது வரும் காலங்கள்ல அதிகமான பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாகுது. அதாவது ஒரு பொண்ணு திருமணம் முடிஞ்சு ஒரு குழந்தைக்காக ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த கரு